உடைக்க முடியாத பெரும் துயர நிகழ்வு நடந்துவிட்டது ஏன் நடந்தது எப்படி நடந்தது இதெல்லாம் ஆய்வு செய்வதற்கு இது ஒரு எதிர்பாராத ஒரு விபத்து இந்த காரை குறை சொல்லி பயனில்லை குழந்தைகள் கற்பிணி பெண்கள் அவங்களுடைய இறப்பெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வேதனையா இருக்கு முப்பத்தொன்பது பேர் இதுவரை உயிரிழந்திருக்காங்க இன்னும் இருவர் ரொம்ப மோசமான நிலையில் இருக்கிறாங்க மாற்று அப்புறம் அறுபத்தோரு பேர் காயம் சில பேர் சிறிய காயம்பட்டவர்கள் வீட்டில் கொஞ்சம் பேரு மருத்துவ நடந்துச்சு இனி இதெல்லாம் நம்ம எல்லாருக்கும் ஒரு படிப்பினை இது போன்ற துயரங்கள் நிகழாம நம்ம கவனமா இருக்கும் என்ன சொல்லி இழந்தவர்களின் குடும்பத்துக்காக இருந்து சொல்வதும் தெரியல இந்த நிகழ்ச்சி அதிர்ச்சியில உரைய வச்சிருச்சு உலகெங்கும் இதை பார்த்த மக்களை எல்லாரையுமே யாருக்குமே என்ன சொல்றதுன்னு தெரியல அப்படி ஆயிடுச்சு அப்படிங்கறத இழந்தவர்கள் இந்த துயரத்திலிருந்து கடந்து வரணும் வேற வெளியில காயம்பட்டவர்கள் விரைவில் குணமாகணும் மருத்துவர்கள் நம்பிக்கையாக சொல்றாங்க இன்னொரு சரியா கவனிச்சிட்டு தான் குணமாயிருவாங்க ஒரு ஆறுதலாக இருக்க நம்ம தவிர சொல்றது உழை இழந்து இருக்கிற குடும்பத்தார் எல்லோருக்கும் என்னுடைய ஆறுதல் கண்டிப்பா இந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய துயரம்தான் இதுல இருந்து நம்ம மீண்டு வரணும் அதுக்கு எல்லாம் நம்ம நம்மளாமே தயார் செஞ்சுக்கணும் வருங்காலங்கள்ல இது போன்ற பேரிடர் நிகழாம நம்ம பார்த்துக்கணும் அது நம்ம எல்லாருடைய பொறுப்பு ஊடகங்களும் நீங்களும் ரொம்ப அதுதான் செய்தி அதுவேதான் செய்தின்னு நீங்க இருபத்தி நாலு மணி நேரம் போடுறது என்ன ஆயிருதுன்னா ஜல்லிக்கட்டு போராட்டத்தப்ப அதையே காட்டும் போது அங்க போறது ஒரு ஒரு பர்சனாலிட்டியா ஆயிக்கிட்டீங்க அதனால அங்க கணக்குலாத கூட்டங்கள் அது மாதிரி தொடர்ந்து காட்டிக்கிட்டே இருக்கும்போது அங்க போகணும் அப்படின்னு ஒரு ஆர்வம் ஒரு பெரிய ஒரு செய்தி நீங்க இருபத்தி நாலு மணி நேரம் காலையில இருந்து இரவு வரை அதையே போது அது அந்த இடத்துக்கு போகணுங்கிற ஒரு ஆர்வம் எல்லாருக்கும் சின்ன சின்ன பிள்ளைகள் முதலாம் ஆண்டு மூன்றாம் ஆண்டு படிக்கிற மாணவர்கள் தங்கைகள் பதினோரு வயசு தம்பி சின்ன பின்ன பிள்ளை எல்லாம் போய் காயம்பட்டிருக்காங்க நண்பர்களோட பாக்கணும்னு போறதுதான் அது போய் கூட்டத்தில் சிக்கி விழுந்தவங்க நெஞ்சில் மிச்சுட்டாங்க எந்திரிக்க முடியல என்னால் தூக்கி விடக்கூடாது இல்லை அப்படி நீங்கள் சொல்லும்போது நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு எல்லாருமா சேர்ந்து இந்த தவறை செஞ்சிட்டோம் இனி வரும் காலங்களில் மிக கவனமா எல்லாருக்கும் அந்த பொறுப்பு இருக்கு இழப்பை நீ ஈடு செய்ய முடியாது பணம் கொடுக்கணும் நான் நிதி கொடுக்கலாம் அது உயிரை பெற்றிருப்பி பெற்று தராது அதனால இப்ப நமக்கு வேற என்ன இருக்குது சொல்லல ஒண்ணு ஆறுதலா இங்க கவலைப்படாதீங்க அதான் அததான் பதிவு செய்ய உயிரிழந்த நம்ம உறவுகளுக்கு எல்லாருக்கும் என்னுடைய இறுதி வணக்கத்தை தண்ணீர் வணக்கத்தை நான் சேர்க்கிறேன் காயம்பட்டவர்கள் குணமாகணும் அப்படின்னு நான் வேண்ட யாரு

ஆளுங்காட்சி ஆனவனும் இதே அம்மா தான் கருணாஜோதி மூணு மணி நேரம் நேர் நின்னு சாட்சியம் சொன்னவேங்கிற முறையில் நான்தான் தான் இருக்கேன் ஒரு கட்சியை வழி நடத்துறவங்க தலைமையை முறையில் நான் மட்டும்தான் மூணு மணி நேரம் சாட்சியம் சொல்லி ஆனா அவங்க அறிக்கையை தாக்கல் பண்ணி எவ்வளவு நாள் ஆயிடுச்சு என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு இந்த துப்பாக்கி சூட்டுல சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் எல்லாம் பணி இடமாற்றமும் பணி உயர்வும் அதேதான் நடக்கும் ஒரு ஆறு மாசம் அம்மா விசாரிச்சு ஒரு தாக்கல் செய்வாங்க காயத்தை மறந்துடுவீங்க வேற பக்கம் போயிடுவீங்க இந்த ரெண்டு மூணு மாசத்துல தேர்தல் தீவிரம் அடைஞ்சிச்சுன்னா இதை யாரு பேசுவா இன்னைக்கு செய்தி நாளைக்கு செய்தி எல்லாரும் குணமாயி போயிட்டாங்கன்னா அடக்கம் இறந்தவர்கள் அடக்கம் அது அதோட முடிஞ்சு செய்தியும் அதோட அடக்கம் அடக்கமாயி அப்புறம் இது என்ன இருக்குது நடவடிக்கை என்ன இருக்கு ஒரு எத்தனை தனிநபர் எத்தனை ஒரு நபர் நீதிபதி நம்ம எத்தனை பார்த்துருக்கோம் இது என்ன புதுசா இது ஒண்ணும் இல்லை இல்ல விசாரிக்க என்ன இருக்கு தெரிஞ்சிருச்சு வெளிப்படையா நெரிசல்ல சிக்கிட்டாங்க நம்ம பிள்ளைகள் இறந்துட்டாங்க அவ்வளவுதான் என்ன விசாரிச்சு தங்கச்சி ஸ்ரீமதி மரணத்துக்கு விசாரிக்கிறாங்க இன்னும் தான் விசாரிக்கிறாங்க அமெரிக்கா ஆஸ்திரேலியா ஆப்பிரிக்கா எல்லா நாடுகளும் விசாரிக்கிறாங்க ஒரு கிராமம் அந்த கிராமத்துல என்ன நடந்திருக்குன்னு விசாரிச்சு சொல்றதுக்கு அறிக்கை தாக்கல் பண்றது அது ஒரு சடங்கு அந்த சடங்கை அரசு செய்து நம்ம அதை ஏற்ப

அப்படிலாம் சொல்ல முடியாது இத்தனை ஊர்கள்ல அவர் மிகப்பெரிய கூட்டத்தை கொடுத்த போதெல்லாம் பாதுகாத்தம்மன் வடக்குன்னு அப்படி சொல்லிடுறோம் சந்தேகம் இருக்குன்னா அந்த சந்தேகத்தை இப்பதான் விசாரிக்கிறாங்கல்ல தெரிய வந்துரும் நம்ம போய் எல்லாத்துக்கும் கருத்து சொல்லணும்னு சொல்லிட்டு கூடாது எதுல எனக்கு சொன்னது என்னன்னா ஏற்கனவே ஒரு பகுதியில மயங்கி விழுந்த அந்த கூடத்துல வந்த ஒருத்தரை தூக்கிட்டு போன அவசர உறுதி தான் எனக்கு சொன்னாங்க அது நம்ம இப்ப எங்க கூட்டங்கள்ல எல்லாம் அவசர உறுதி வரும் கோபம் வரும் ஆனாலும் அது அதை ஒண்ணும் பண்ண முடியாது எங்க பிள்ளையை அழகா விலகி விடுவாங்க நமக்கு இது அது நடக்கிறது தான் ஆனாலும் அது எல்லாமே சும்மா விடுறாங்கன்னு சொல்ல முடியாது ஒருவேளை உயிருக்கு ஆபத்தான நிலையில காயம்பட்டவர்கள் இருந்திருந்தா நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது சொல்றது நாங்க ஒரு இடம் கேட்டோம் அந்த இடத்துல குடுத்துருக்கலாங்கிறாங்க அது இப்ப பாக்கும்போது குடுத்துருக்கலாம்னு நமக்கு தோணுது அவங்க என்ன கணக்குல இந்த இடத்த தேர்வு பண்ணாங்கன்னு தெரியல அது கேட்டா எதிர்கட்சி தலைவர் ஐயா இங்கதான் கூட்டம் போட்டாங்க அந்த இடத்தையும் நீங்க பயன்படுத்திக்கீங்கன்னு சொல்றேன் இப்ப இந்த மாதிரி இதெல்லாம் இப்போ தம்பிக்கு வந்து இப்ப புதுசு எனக்கு பதினஞ்சு வருஷமா இந்த அனுபவத்துல நான் ரொம்ப பக்குவப்ப நடக்கும் எல்லாம் எங்க சனம் வராதோ முட்டு சந்து மூத்திர சந்த அங்கதான் கொடுப்பாங்க எல்லாம் சரி என்ன பண்றது இது இதை கடந்துதான் நம்ம வந்த

இப்ப இந்த நேரத்துல வந்து அதை விவாதிச்சுக்கிட்டு இருக்கிறது வந்து சரியானதா இருக்காது ஏன்னா நம்ம ஒரு ரெண்டு உயிர் இல்ல நாற்பது உயிர்கிட்ட நம்ம இழந்திருக்கோம் அந்த அவங்க இழந்தவர்கள் குடும்பத்துல ஒருத்தனை தான் நீங்க இத பாக்கணுமே ஒழிய இது போய் கருத்து பேசிட்டு ஏற்கனவே காயம் பட்டு இவங்க பாரு என்ன பேசிட்டு இருக்காங்க அந்த அந்த சாவு வீட்டுல நின்று பாத்தீங்கன்னா அந்த சாவு வீட்டுல இருக்கிற ஒரு மகனை நம்ம பார்த்தா என்னையா பேசிட்டு இருக்கீங்கன்னு வரும் அந்த தான் நீங்க இதுல பாக்கணும் இது வரலாம் தம்பி வரலைன்னாலும் மற்றவர்கள் வருவாங்க வர சொல்லுவோம் மற்றவங்கள தம்பி பிஸியானந்தையோ அதவையோ வந்து வந்து பாருங்கள் ஆறு சொல்லணும் அப்படின்னு சொல்லுவோம் அது செய்வாங்க அதெல்லாம் அப்படி ஒன்றும் ஒரு பெரிய அரக்கர்கள் ஒன்றும் கிடையாது நம்ம பிள்ளைங்க தானே வருவாங்க காவல்துறையோட நிபந்தனைகள் வந்து பின்பற்றதுனால தான் இந்த மாதிரி நடந்திருக்கு இப்போ காவல்துறை நாங்க கொடுத்த சொன்ன விதிமுறைகளை பின்பற்றல அவங்க வந்து இதில் ஏதோ சதி இது இது அல்ல இழப்பு இழப்பு தான் இறந்தவர்கள் இறந்தவர்கள் தான் இப்ப அந்த துயரத்துல நம்ம பங்கேற்று துயரத்துல நிக்கிற அந்த குடும்பத்துக்கு நம்மளால முடிஞ்சா ரெண்டு வார்த்தை ஆறுதல் இல்ல அவங்களுக்கு அதுதான் இப்ப தேவைப்படுது இத போய் பேசிட்டு வந்துட்டு நடந்துருச்சு கேட்டிருந்தா கேக்கல நடந்துருச்சு அதுக்கு போய் என்ன பண்ண குடிநீரை வந்து அரசு வழங்க

சரி அது ஒரு பிரச்சனை இப்ப இது ஒரு படிப்பனை ஆயிடுச்சு இனி வரும் காலங்கள்ல நம்ம பிள்ளைகளே தண்ணீரோட வந்துடணும் இல்லைன்னா தண்ணிக்கான இந்த வசதி செய்யணும் ரொம்ப அடர்த்தியில அதிக கூட்டத்துக்குள்ள போய் இது செய்ய முடியாது யோசிக்க கையை நீட்டி கூட ஒருத்தருக்கு பட்டத்துல ஒருத்தர் கொடுக்க முடியாதுன்னா இதை பேசிட்டு இருக்க முடியாது இப்போ இப்ப அது நடந்துச்சு இது நடந்துச்சு ஆய்வு செய்யறதுக்கான நேரம் இல்லை நடந்துச்சு செத்துட்டோம் இனி இனி வந்து ரொம்ப கவனமா இருக்கு அதை எதிர்கொள்ள அரசின் ஒரு வழக்கு அதை எதிர்கொள்ளணும் போய் இதுல எந்த தொடர்பும் இல்ல இது வந்து எங்களுக்கு அவங்கள அந்த விபத்தை திட்டமிட்டு ஏற்படுத்தினாங்க அப்படி பாக்க முடியாது இல்ல அப்படி பார்க்க முடியாது தம்பி மேல நடவடிக்கை எடுத்தா அண்ணனுக்கு என்ன செய்யும் சந்தோஷமா இருக்கு மகிழ்ச்சியா இருக்குமா வருத்தமா தான் இருக்கும் இது என்ன ஒரு கேள்வி கேட்குறீங்க அவனுக்கு இது புது வழக்கு எனக்கு வந்து இருநூத்தி அறுபது வழக்கு இருக்கு மேல நான் ஏறாத நீதிமன்ற படிக்கட்டுகள் கிடையாது எனக்கு இது புது சில வழக்கு அது இல்லைன்னா விடியாது கிழக்குன்னு போகுது